வீட்லயே சில பேர் வந்துட்டு காய்கறி நறுக்கும் போது கையை வெட்டிக்கிறது, சும்மா ஏதாவது அவங்களாவே வந்து ஆணி அடிக்கிறேன்னு சொல்லி அதில் இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த அம்மாக்கள்லாம் வந்து சொல்லவே முடியாது. ஃபேன் இதாயிடுச்சா நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு ஏறி டொமினி கீழே வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போதைக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ராமா அந்த மாதிரினா நம்ம என்ன பண்ணலாம்?
ஓகே, ஸோ இப்போது வீட்டில் இந்த மாதிரி இப்போ சின்ன வெட்டு காயம் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா நம்ம ஒரு க்ளீனான துணி எடுத்து நம்ம வந்து நல்லா டைட்டாக கட்டிடலாம். ஸோ that ப்ளீடிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ சப்போஸ் ஏதாவது கால் சுளுக்கிக்கிச்சு அந்த மாதிரினா கொஞ்ச நேரம் நேராக வச்சுட்டு ரெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போவும் மூவ் பண்ண முடியல, நடக்க முடியலன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறது நல்லது.
ஸோ ஒரு அடல்ட் ட்ராமாக்கும் சைல்ட் ட்ராமாக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஓகே, ஸோ நம்ம அடல்ட்டில் இருக்கிற செரிவு அமைப்பும் குழந்தைங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆனால் ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பண்ணும்போது முதல்ல பார்க்கும்போது பெருசாக தெரியாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப மோசமான அடிபட்டதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இமீடியட்டாக அவங்களை அட்டென்ஷன் கொடுத்து இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே சார், ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்க வந்து விழுந்துருவாங்க, பேரண்ட்ஸ் வந்து அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்களோ, ஒரு சின்ன சின்ன அடி கூட ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பரவாயில்ல, ஏன்னா வீட்டு மருத்துவமே நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது ரொம்ப சின்ன காயமாக இருந்தால் பரவாயில்ல. பட் ஆனால் இப்போ வந்து நம்ம எப்படின்னா தலையில் மைல்டாக இடித்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி நார்மலாக இருக்குன்னா நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பட் ஆனால் சப்போஸ் வாமிட்டிங் எடுக்கிறாங்க, இல்லை மயக்கமாக வராங்க, சாப்பிடாம இருக்காங்க, ஆக்டிவிட்டீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக வந்து கூட்டிகிட்டு வர்றது நல்லது.
ம்.